எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண காண்பதறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. To grasp the truth from everywhere from everyone is wisdom fair. எதிலிருந்து எதிலிருந்து நீங்குகின்றோமோ அதிலிருந்து அதிலிருந்து துன்பம் இல்லை. வாய் சுவை, பகுத்தறிவு, மனம் இந்த மூன்றையும் ஒன்றாக ஒரே நேர்கோட்டில் அமைத்து வாய் சுவை பகுத்து வாய் சுவை பகுத்தறிவு மனம் மூன்றையும் ஒன்றாக இணைத்து நாம் ஒருங்கிணைந்த மருத்துவமாக செய்கின்ற பொழுது நாம் பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தி விடலாம். இது பல கோடி ஆண்டுகளாக நமக்கு கிடைத்த வாய்ப்பு. உலகத்தில் முதல் முயற்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ரெண்டாயிரம் ஆண்டுகளாக இருந்துட்டு இருக்கு. பத்து பதினஞ்சு இருபதாயிரம் ஆண்டுகளாக இது நடைமுறையில் இருக்கு. இருபதாயிரம் ஆண்டுகளாகவே இந்த யோகா பயிற்சி இருக்கிறது. தொல்காப்பியத்தில் ஏறத்தாழ பதினெட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றிய தொல்காப்பியத்தில் இந்த துறை இருந்திருக்கிறது. அறிவர் அறிவர் துறை, அறிவன் தேயம் என்ற துறை இருந்திருக்கிறது. நாலிரு விளக்கின் தாபதர் தபம் செய்கின்றவர்கள் துறை இருந்திருக்கிறது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இது எப்படி செய்வது? மனிதன் நோய்வாய்ப்பட்டு சாகிறான். சாவு என்பது வேறு, சமம் குட்டல் ஆதி என்பது வேறு. இந்த ஆதி என்றால் வேற ஒன்றும் இல்லை, வெட்ட வெளியோடு கலந்து விடுவது, கலந்து விடு. அந்த வெட்ட வெளிக்கு பிறகு இறைவன் பேர் வச்சான். மனம், அந்த மனம்ங்கிற ஒரு ஆற்றல், அந்த ஆற்றல் தான் எல்லா வேலையும் செய்யுது. மனம்ங்கிற அந்த ஃபோட்டான் உயிர் ஃபோட்டான். ரெண்டு ஃபோட்டான் இருக்கும், living photon, non living photon, organic photon அல்லது இன்ஆர்கானிக் ஃபோட்டான்னு சொல்லலாம். இதுக்கெல்லாம் சக்தி எங்கிருந்து வருதுன்னா விண்வெளி தான் சக்தி. அந்த ஈர்ப்பு விசையும் விலக செய்யும். இதில் மனம்ங்கிற ஒரு தனி ஆற்றல் இருக்கிறது. இதை வைத்துக்கொண்டு நாம் ஆரோக்கியத்தை பெறுவது. இது தமிழில் மட்டும்தான் இருக்குது. ஏன்னா தமிழ் மட்டும்தான் பல ஆயிரம் ஆண்டுகளாக பல ஆயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்து வருகிறது. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக எழுத படிக்க தெரிந்த, உலகத்தை எழுத படிக்க தெரிந்த மனிதனாக மனிதன் இருந்திருக்கிறான். அவன் தான் எழுத படிக்க தெரிந்தவன் தான். ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கின்றார். அப்போ எண்ணும் எழுத்தும் தெரிந்த காட்டுன்னு தான் அவனால் வந்து எல்லா கணக்கும் போட முடியுது. ஒரு நாள்ல எண்ணும் எழுத்து வந்திருக்காது. அப்ப எண்ணும் எழுதிருக்கிறது, எழுத்தும் எழுதிருக்கிறது.
இப்போ நாம் சா நாம் பார்க்கிற அனைத்து வடிவங்களுமே புதிய வடிவங்களே தவிர பழைய நாம் பார்க்குற எழுத்து வடிவம் புதிய வடிவம். பழைய வடிவம் கிறுக்கு எழுத்தாக இருந்தது. அது அந்த காலத்தில் அதை புரிந்து கொண்டார்கள். அப்படின்னா இது எத்தனை ஆண்டு இருந்திருக்கணும்? குறைஞ்சபட்சம் ஐம்பதாயிரம் ஆண்டுகளாக இப்படித்தான் வந்தது. அப்படி இருக்கும் பொழுதுதான் உடம்பை கோயில் என்று சொன்னார்கள், உயிரை இறைவன் என்று சொன்னார்கள், உடம்பை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னார்கள். அதற்கு தான் திரு திருமூலர் சொன்னார், இந்த வயிற்றுல சுரக்கிற நீர் அது விஷ நீர், அந்த நீரைவே நிறுத்த சொன்னார். அதனாலதான் அவர் வந்து என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, கொல்லான் புலால் உண்ணான், கொல்லான் புலால் உண்ணான், பொய்கூறான், களவிலான், என்புனான், பாத்து உண்பான், கட்காமமிலான், நடுச்செய்ய வெல்லான், இயமித்திடன் என்ற அன்பர். அந்த பத்து வகையான ஒழுக்கத்தை அவர் சொல்லுவார். திருவள்ளுவர் கொல்லானை கொல்லான் புலால் உண்ணானை கொல்லான் புலால் உண்ணானை எல்லா உயிரிலும் கைகுவித்து தொழும் சொல்லுவார். கொல்லாது மேற்சென்று ஒழுகுவான், கொல்லா கொல் கொல்லாது மேற்சென்று ஒழுகுவான், செல்லாது உயிருண்டும் கூற்றுன்னு எழுதுவார். கொல்லாது மேற்சென்று ஒழுகுவான், செல்லாது உயிருண்டும் கூற்றுன்னு எழுதுவார். யாரு கொலை செய்து சாப்பிடாம இருக்கிறாங்களோ அவங்களுக்கு யமன் என்ற தீய செயல்பாடு வராதுங்கிறாரு. அப்ப அந்த இப்ப என்ன பண்றாங்கன்னா, இறைச்சி தான் வைரஸுக்கு காரணம். இறைச்சி சாப்பிட்றவங்களுக்கு போகிற கொடிய வைரஸ் வரும். இறைச்சி சாப்பிட்றவங்கள மூளை வேலை செய்யாது, ஆரோக்கியத்தை தராது. கண்டுபிடிப்பு என்பது வேறு, புத்தி கூர்மை என்பது வேறு, ஆரோக்கியத்தை தராது. மேற்கு நாட்டு ஐரோப்பியர்கள் அத்தனை பேருமே கொடூர சித்திரவதைப்பட்டு செத்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ அந்த மாதிரி நமக்கு வரக்கூடாதனால தான் சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க. சித்தர்கள் வாழ்ந்தது நம்ம கண் நூறு வருஷத்துக்கு முன்னாடி கூட சேலம் நாமக்கல் இருக்கிற சன்னியாசி கரடும்பாங்க, சிவபிரகாஷ் சாமிகள்னு சொல்லுவாங்க. அவர் பயன்படுத்திய குகை அங்கே இருக்கிறது. சுருளிமலையில் சித்தர்கள் அந்த குகையில் வாழ்ந்திருக்காங்க. தூய காற்றும் தூய நீர் இருக்கிற இடத்துல. அதே மாதிரி வெள்ளியங்கிரி மலையிலும் சித்தர்கள் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. சரி, இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாழ்க்கை ஒழுக்கத்தை அவங்க கற்றுக்கொண்டார்கள். எல்லாரும் குடும்பஸ்தர் தான், குடும்பத்திலிருந்து தான் போயிருக்காங்க. இந்த தூய்மை செய்து தான் போயிருக்காங்க. தூய்மை செய்கின்ற பொழுது உள்ள ஆண்டு கணக்கில் அப்படியே அமைதியாக உட்காந்துருக்குறாங்க. இன்னைக்கு அது வந்து ஆழ்நிலை தியானம் எல்லாம் சொல்கிறாங்க. இப்போ ஆழ்நிலை தியானத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. Deep meditation, Silent mind silent mind silent fluency என்னென்னவோ சொல்கிறாங்க. இது எல்லாமே சித்தர்கள் கண்டுபிடிச்சது தான். குறிப்பாக தமிழ் சித்தர்கள் எழுதுனது தான். தமிழிலும் நீதி நூல் இருக்கின்றன. சம தமிழிலிருந்து பிறந்த சமக்கிருதலின் என்னுடைய நம்பிக்கை தமிழிலிருந்து தான் சமக்கிருதம் போயிருக்கிறது. இதைத்தான் இதைத்தான் நகலாக எடுத்திருக்கிறாங்க. இதைத்தான் நகலாக எடுத்திருக்கிறாங்க. ஆக நாம் அந்த இந்த தமிழிலிருந்து தான் இது போயிருக்கிறது என்று நமக்கு புரிகிறது. ரெண்டாவது, எல்லாரும் விரைந்து கேட்குறாங்க, இதனால என்ன நன்மை உண்டு? வணக்கம். இதனால் நன்மை வணக்கம்.
வணக்கம்.
இதனால என்ன நன்மைன்னு கேட்பாங்க மக்கள். காசு கிடைக்குமா, பணம் கிடைக்குமான்னு கேட்பாங்க. இதை தவிர வேறு வழி இல்லை. ஆனால் இது முழுமையாக முழுமையாக கற்றுக்கொண்டால் சொற்ப கட்டணத்தில் வாழ்ந்து விடலாம், பிறருக்கு சொல்லித் தரலாம். சொல்லிக் கொடுக்குற ஆசிரியன் எளிமையாக இருக்க வேண்டும் என்பது அது அடையாளம். ஆடம்பரங்கள் அனைத்தும் அழிந்து போய்விடும். ஆடம்பரத்தினால் ஆரோக்கியம் வரப்போறதில்லை. ஆடம்பரத்தினால் தேவையில்லாத மனச்சுமை ஏற்படும், போலியான வாழ்க்கை ஏற்படும். அதனால போலியான வாழ்க்கை, போலியான மரணம். அதே நேரத்தில் உணவு ஒழுக்கத்தை நாம் புரிந்து கொள் சிறுசுலேருந்து உணவு ஒழுக்கத்தை புரிஞ்சிட்டோம்னா, உணவு கட்டுப்பாட்டுக்கு வந்துட்டோம்னா, இந்த காதலை புரிஞ்சுக்கலாம், காமத்தை புரிஞ்சுக்கலாம், குடும்பத்தை புரிஞ்சுக்கலாம், இனப்பெருக்கத்தையும் புரிஞ்சு கொள்ள முடியும். விலங்கு மாதிரி இனப்பெருக்கம் செய்யறது வேற, திட்டமிட்டு இனப்பெருக்கம் செய்யறது என்பது வேற. உடல்ல வந்து பதினஞ்சு வயசுல வேதியியல் மாற்றம் நிகழ ஆரம்பிச்சிடும். அது காதலை கொண்டே விட்டுரும், கடைசியில் துன்பத்தில் கொண்டே விடும். அது வந்து பகுத்து பார்த்து பகுத்து பார்த்து காதல் காமம், பகுத்து பார்த்து காதல் காமம் பண்ணினா அது வீணா போயிடும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி, அதாவது ஒரு தலைவனும் தலைவியும் புரிந்து கொள்ளாமே திருமணம் பண்ணி செத்து போயிடுறாங்க. அதாவது சகித்து கொண்டு வாழ்றது என்பது வேறு, குழந்தைகளுக்காக வாழ்றது என்பது வேறு. சகித்து கொ சகித்து கொள் சகித்து கொண்டு வாழ்றது என்பதில் எந்த முன்னேற்றம் இருக்காது. குழந்தைகளுக்காக வாழ்தல் தான் சரி. தலைவன் தலைவன் சேருகின்ற பொழுது நம் குழந்தைகளுக்காக இருபத்தஞ்சு ஆண்டு வாழணும்பாங்க. வாழ்ந்து சேர்ந்து வாழ்ந்து அவங்களை அறிவாளியாக்கி அந்த வேலையை நான் பண்ணலான்னு இருக்கிறேன்.
இப்போ ரெண்டாவது குழந்தைக்கு அதான் பண்ணிட்டு இருக்காரு. முதல் வெங்கடேசனுடைய இந்த கருத்தை, இந்த விஞ்ஞானத்தை இவர் கண்டுபிடிச்சதை உலகெங்கும் கொண்டுட்டு போவதற்காக முயற்சியில நான் இறங்கியிருக்கேன். ஏன் சொல்றேன்னா, யாராவது ஒருத்தராவது இது செஞ்சு காட்டணும். யாராவது ஒருத்தராவது சும்மா வாயில பேசிக்கலாம்,
சரி. ம்.
சும்மா வாயில பேசிக்கலாம், இந்த மாதிரி அந்த ஆச்சு இதாச்சுன்னு அதெல்லாம் நடக்காது. அதற்கான முயற்சி நான் தொடங்கிட்டேன். இப்போ அதற்கான முயற்சியை நேற்று இந்த ரெண்டு நாளாக தொடங்கிட்டேன். இப்போ ரெண்டு நாள் என் சின்ன பொண்ணுக்கு இதை பற்றி பேச வச்சிருக்கேன். பார்த்துருப்பீங்க, பார்த்தீங்களா? காணொலி பா காணொலி பார்த்தா தான் தெரியும்.
ஆ.
ஒரு எ- எ- அஹ் இறங்குனா செய்யணும். சும்மா இதை சொ- பேசிட்டே இருக்கல என்ன நன்மை இருக்குது? இப்போ வெங்கடேசனோட பு- புத்தகத்தை பேசிட்டே இருந்தோம்னா என்ன நடக்க போகுது? அது பல்கலைக்கழகத்தை நிரூபிக்கணும். ஏன்னா பல்கலைக்கழகம் என்பது அவன் ஒரு பாடத்திட்டத்தை கேட்பான், எழுத்து முறைத்தை கேட்பான், ஆதாரத்தை கேட்பான்.
ஆ.
சும்மா இல்லை உணவெல்லாம் வாழ்றதுங்கிறது எவன் வேணா சொல்லலாம், நிரூபிக்கணும். எதை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அது இருக்கலான்ட்டு போயிடுவாங்களே தவிர பாடத்திட்டமா இருக்கான்னு கேட்பான். பாடத்திட்டமா செஞ்சா எல்லாம் ஒழுங்கு வருதான்னு கேட்பான். கடைசியில் எங்க வந்து நிற்பான்னு கேட்டால் நாம சொல்றதுதான் கேட்பான். ஏன்னா மனம்னு ஒன்று இருக்குன்னு நம்ம ஒத்துக்கிட்டாவே கடைசியாக நம்ம கிட்ட வந்துடுவாங்க. அப்போ உடம்பு எப்படி எங்கன்னு கேட்டீங்கன்னா சூரிய தகடு மாதிரி மாறிக்கும் உடம்பு. உடம்பே சூரிய தகடா மாறணும்னா அப்போ உடம்புல என்ன இருக்குன்னு பார்ப்பான். உடம்புல எல்லாமே இருக்குது, உடம்புல எல்லா சத்துமே இருக்கு. ஆனால் இது அது எப்போ மாறுன்னு கேட்டீங்கன்னா, இந்த சுத்தம் செய்கின்ற பொழுது உடனே வேதியியல் மாற்றம் நிகழ்ந்து புது புது உடலாக மாறி நான் நான் புரிந்து கொள்ள முடியாது. நாம் புரிந்து கொள்ள முடியாது. ஆரோக்கியத்தில் தான் புரிந்து கொள்ள முடியுமே தவிர உடல் மாற்றத்தை மூளை உணரவே முடியாது. இந்த மாதிரி பரிணாம அறிவியல்ல மாறதை வந்து பரிணாம அறிவியல் மாற்றத்தை வந்து மூளை புரிந்து கொள்ள முடியாது. ஆச்சரியமா இருக்கும். பரிணாம அறிவியல் மாற்றத்தை இந்த மூளை புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் வெளியிருந்து பார்க்கின்ற பொழுது அறிவியல் ஆராய்ச்சி பண்ணும் பொழுது கண்டுபிடிச்சிடலாம். அப்படித்தான் அஹ் தோல் வழியாக சூரிய ஒளி உள்ள போகுதுன்னா மூளை உணராது. மரபணுவை மூளை ம- மரபணுவை மூளை உணராது. ஏன்னா மூளைக்கு மூத்தது மரபணு, மூளைக்கு மூத்தது மரபணு. மரபணுவால் உருவாக்கப்பட்டது மூளை. இது தனக்கு உதவியாளர் மூளை வச்சுக்குது. மூளை வந்து வெளியே இருக்கிற செயல்பாடை உள்ள கொண்டு போகும். அதனாலதான் மூளை உணராது.
சரி, மூளையில் அடிபட்டாலும் தெரியாது. மூளையில் அடிபட்டுச்சுன்னா வலி சொல்லாது. கை கால் அடிபட்டுச்சுன்னா மூளை சொல்லும். ஆனால் மூளை அடிபட்டுச்சுன்னா சொல்லாது. அதனால தான் வைரஸ் என்பது மூளையை பாதிச்சு அவனை சாகடிச்சிருது. மூளைக்குள்ள பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா ஆள முடிச்சிடும், ஒன்றுமே பண்ண முடியாது. அதுதான் இந்த வைரஸ் நச்சுக்கிருமிகள். அந்த நச்சுக்கிருமிலிருந்து நம்ம எப்படி தப்பிக்கிறதுன்னு கேள்வி. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பத்தி ஒரு நோய்கள் தீர்க்க முடியாதுன்னு வெள்ளைக்காரன் சொல்கிறான். இந்த ஐம்பத்தி ஒரு நோய்களை நம்ம தீர்க்க முடியும் நாம சொல்கிறோம். எப்படின்னு கேட்டீங்கன்னா சுத்தம் தான். இந்த ஐம்பதாவது நோயின்னு ஒன்று சொல்லுவாங்க, இந்த குரூஸ்னு ஒரு நோய். அது வந்து எங்கே ஏற்பட்டுச்சுன்னா ஒரு கோடி ஆண்டுக்கு முன்னாடி நம்ம இறைச்சி சாப்பிட்டு பழகுனது.
ம்.
ஒரு கோடி ஆண்டுக்கு முன்னாடி இறைச்சி சாப்பிட்டு பழகுனது.
ம்.
அந்த இறைச்சி ஒரு கோடி ஆண்டுக்கு முன்னாடி இறைச்சி சாப்பிட்டு பழகுனது, அது அந்த இறைச்சி சாப்பிட்டு பழகி அதில் வைரஸ் உண்டாகி அப்படியே உள்ளே பூந்துருச்சு. உள்ளே பூந்து ஒரு கோடி ஆண்டுக்கு முன்னாடி தூண்டிய அந்த கொடிய வைரஸ் இறைச்சி சாப்பிட்றப்ப மட்டும் தூண்டல் அதிகமாகும். அது என்ன கேட்டால் நேரா மூளையில போய் உட்காந்து மூளையில் இருக்கிற அந்த கு- மூளையில் இருக்கிற மடிப்பு, மூளையில் இருக்கிற அந்த மூளை திசுவே சாப்பிட ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் அந்த மூளையை சுருக்க சுருக்கம் சுருக்கம் பண்ணுறது. மூளை படிப்படியாக சுருங்கிறது, அலையலையே சுருக்க வச்சிருது, தாறுமாறா சுருக்க வச்சிருக்குது. அங்கே இருக்கிற மூளையில் இருக்கிற நரம்பணுக்களே சிதறடிச்சிருது. உடனே கை கால் வராமல் போய் ஆறு மாசத்துல இறந்துருவான். அது எங்கிருந்து வரும்னா இறைச்சி சாப்பிடுகின்ற பொழுது வருது. சரி, உடனே சாப்பிட்டு வருமானு கேட்டா இல்ல, அது பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பாகவே உடல்ல ஒளிஞ்சிருக்குதுங்கிறான். எப்போ எப்போ இறைச்சி சாப்பிட்டு பழகுனியோ அப்போ அப்போ உள்ள வந்துருச்சுங்கிறான். அப்ப என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா அதை எழுதியிருக்காங்க குரூஸ். இப்ப நீங்க கேள்வி கேட்கலாம், சொல்லுங்க, புடிச்சுக்கலாம்.
இந்த இந்த வாயில ஊத்து மாரி வருதுங்கிற மாரியா? இப்ப படியுது சளி மாரி சளி மாரி படியறது வேற, இந்த ஊத்து தண்ணி மாரி வர்றது வேறயா?
ஏன்?
எல்லாம் சளி தானா?
ம்.
வாய் வாய் ஊத்து.
ஆ வாயில, ஆமா. ஆ, வாயில ஊத்துறதே வந்து பாத்தீங்கன்னா, ஆ,
சளி மாரி படியுது, நாக்குல படியறது வேற, இந்த தண்ணி மாரி வர்றது வேற.
ஆமா
ஆ.
ஆமா, அது வந்து அதிகப்படியான விஷமாகிறது. அதிகப்படியான விஷமாயி அவன் சாவு கொண்டே விட்டுரும்.
ஆ.
அதான் அஹ், அது ஒழுந்துட்டே இருந்ததுன்னா அது சீக்கிரம் வாத நோய், கொடூரம் வாத நோய், ஒரு நாற்றம் அடிக்கும், அழுகி போயிடும். அந்த அதிகமாக உற்பத்தியாகி தேவையில்லாத நீர் உற்பத்தியாகி, அஹ், நீர் உற்பத்தியாகி வறட்சி ஏற்பட்டு அவன் இறந்துருவான்.
ம். ம். சளிக்கு சளியிலே அதிகம்.
ஆமா, அதீத அதீத வாதம் அது.
அதிகமா வருது.
நம்ம கடுமையான வாதம் வந்து அவனை சாகடிச்சிடும்.
தண்ணி குடிக்க வச்சு அவன் என்ன பண்ணும்னா, தண்ணியே அது குடிக்காது.
ம்.
அஹ் வெளியிருந்து இழுத்து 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 உள்ள இருக்கிற அணுக்களை சாக வச்சு வாத நோய் வந்து அவனை கொண்டு போடும்.
ம். ம்.
ஒழுகிட்டே வா அது ஒழுகிட்டே இருக்கு.
ஆ.
அது இறந்துருவாங்க, அவங்க இறந்துருவாங்க.
ஆ.
ஒரு இன்னெண்டு நாள் வாழ முடியாது. அவங்க வந்து அ- அப்படியே இருந்தா இங்க, ச- சித்திரவதை போட்டு செத்துருவாங்க.
ஓஹோ!
ஆமா, அதெல்லாம் வாய் ஒழுக ஆரம்பிச்சிச்சுன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
ம். ஆ.
அது எதுக்கு ஒழுகணும்? அடக்கமா இருக்கணும். எல்லாமே எல்லாமே கட்டுப்பாட்டுல அடக்கமா இருக்கணும். அதான் விஷயமே. கீழே கண்ணில் பீழ வரக்கூடாது, காதுல கண்ணில் பூளை வரக்கூடாது, மூக்குல கவ வரக்கூடாது, வாயில ஒழுகக்கூடாது. இதெல்லாம் இருக்குதுங்க ஐயா.
எல்லாம் மித மிஞ்சி வலியுது.
ஆமா, எல்லாம் அ- எல்லாமே வெள்ளைக்காரனுடைய ஆகாரம் சாப்பிட்றதுனால தான்.
ம்.
அவன் எடுத்துக்கொண்ட ஆராய்ச்சி வந்து தவறா போச்சு.
ஆ.
அவன் வந்து நம்ம சக்தி வந்து அஹ், அண்டத்திலிருந்து எடுத்துக்குது.
ம்.
அண்டம்னா காற்றிலிருந்து எடுத்துக்குது. நைட்ரஜனை புரோட்டீனா மாத்திக்குது, ஆக்சிஜன் ஆற்றலா மாத்திக்குது, காமா கதிரைகளை அஹ், உயிர் சக்தியாக மாறிக்குது.
ம். ம்.
அதுதான் உயிருக்கு ஊட்டம் கொடுக்கறது.
ம்.
அது ஒளி அலை, ஃபோட்டான். அந்த ஒளி அலையில தான் வருது. அது ஒளி அலையில தான் வருது. ஃபோட்டான் எனர்ஜி, அது வந்து ஃபோட்டான், அவ்வளவுதான். எலக்ட்ரான் கிடையாது, அது ஃபோட்டான்னு பேர். ஃபோட்டான ஒளி துகள்னு பேரு. அந்த ஒளித்துகள் தான் ஒ- எங்க விண்வெளி பூரா இருக்கு. அதுல நம்ம மேல பட்டுட்டு இருக்கு. இது வந்து பல கோடி ஆண்டு நடந்துகிட்டு இருக்கு, நமக்கு தெரியாது.
ம்.
பல கோடி ஆண்டு ஆயிடுச்சு. இதை புரிஞ்சுக்கிட்டவங்க தான் சித்தர்கள்.
ம்.
அந்த அஹ், நாம பிளாக் ஹோல்னு சொல்றோம், சித்தர்களுக்கு இதெல்லாம் தெரியாது.
ஆ.
அவங்க சக்தியில வாழ்றேன், அருள்ல வாழ்றேன்னு சொல்லுவாங்க. அருள்னா அருவ வடிவமா இருக்கிற ஆற்றல், அருவ ஆற்றல். அருள்னா அருவ ஆற்றல்னு அர்த்தம். அருள் அப்படின்னா அருவ ஆற்றல், பொருள்னா உருவாற்றல்.
ம்.
பொருள்னா உருவ ஆற்றல், அருள்னா அருவ ஆற்றல், அவ்வளவுதான்.
ம்.
எனர்ஜி அப்படின்னா எனர்ஜியை யாரும் பார்க்க முடியாது. என்ன மேட்டரை பார்க்கலாம், எனர்ஜி பார்க்க முடியாது.
ஆ.
யுரேனியம் யுரேனியம்ங்கிற ஒரு கடுமையான பொருளை கண்ணில் பார்க்கலாம். ஆனா அது உடைக்கிறப்போ ஒரு கிராம் உடைச்சோம்னா நூறு மைலுக்கு வெப்பம் வரும், நம்பவே முடியாது. அதை நீங்க பார்க்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. இந்த அழிவை பார்க்கலாம், கண்ணில் பார்க்க முடியாது. அழிவை பார்க்கலாம், அது ஏற்படுத்துகின்ற அழிவை
ம்.
பார்க்கலாம். அதனாலதான் விஷயமே. ஆக இதை என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, அந்த கொடிய வைரஸ் இதுதான். அந்த வைரஸ் எங்கிருந்து வருதுன்னா இறைச்சியிலிருந்து வருதுங்கிறான். சரி, அதுல மட்டும்தான் வருமா?
ம்.
சைவம் சாப்பிட்றவனுக்கு அந்த நோய் வரும்.
அப்போ வைரஸ் வந்து எல்லா இதுலும் வைரஸ் வந்து எல்லா இடத்துலையும் தோன்றிடுச்சு அப்படின்னு தான் அர்த்தம். எல்லா இடத்துலையும்.
தோன்றி போச்சு.
ஆமாம், அதனால ஒன்றும் தப்பிக்க முடியாது. அதனால ஒன்று இதுக்கு ஒரே வழி உடம்பை சுத்தப்படுத்துறது தான். உடம்பை சுத்தப்படுத்தலைன்னா அது நம்மளை வந்து போட்டு தள்ளிடும். அது எப்படி சுத்தப்படுத்துறதுங்கிறது நம்ம வேலை. இப்போ என்ன சொல்றான்னா, அரிசி சாப்பிட்டாலும் புற்றுநோய் வரும்னு சொல்லியிருக்கான்.
ம்.
ஒரு காணொலி இப்போ அனுப்பிச்சிருக்கிறாங்க பாருங்க. அரிசிங்கிறது கார்போஹைட்ரேட் வேறு ஒன்றும் இல்லை. அரிசிங்கிறது கார்பன். அது ச- அரிசியை மட்டுமல்ல, ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். அரிசி சாப்பிட்டாலும் புற்றுநோய் வரும்.
ம்.
சை அரிசிங்கிறது சைவரம் வச்சுக்கலாம், புற்றுநோய் வரும்னு சொல்றானுங்க அவனுங்க. கேட்டால் பல்வேறு காரணம் சொல்றாங்க.
ம்.
பாருங்க, நேற்று அனுப்பிச்சிருக்க வீடியோ, நேற்று நேற்று காணொலி அனுப்பிச்சிருக்கேன் பார்த்தீங்களா? எல்லாம் அனுப்பிச்சாச்சு,
பார்க்குறேன், பார்க்குறேன்.
எல்லாம் அனுப்பிச்சாச்சு, பார்த்தா தான் தெரியும். எனக்கு வந்தது எல்லாமே. அது என்ன சொல்றான்னா, அதை அதை மொத்தத்தில் மொத்தத்தில் அவ்வளோதான். மானாவாரி வேளாண்மை அதில் வரக்கூடியது தான் அவங்க பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நிலைத்த வேளாண்மையில கிடையாது. இல்லை, அது அரிசிக்கும் ஆரோக்கியம் எந்த சம்மந்தம் கிடையாது. அது ஒரு பசை நோய், அவ்வளோதான். பசை வ- பசை சாப்பிடுறது.
ம்.
அரிசி சாப்பிட்றவன் அது மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்ட போதைப் பொருள். என்ன ஒரு ஆச்சரியம் கேட்டீங்கன்னா, அது தண்ணியிலே வளரும். மற்ற பொருள் மற்ற தாவரம்லாம் தண்ணியில வளராது. நெல் மட்டும்தான் தண்ணியிலே தோன்றி தண்ணியிலே அழியும்.
ம். ஆமா.
அதே மாதிரி அதே மாதிரி தாவரம் ஆஹ் மற்ற த மற்ற உணவுப் பயிர், மற்ற எல்லா உணவுப் பயிரும் அழுகி போயிடும். எல்லா உணவுப் பயிரும் தண்ணியில் நிற்காது, அழுகி போயிடும். இந்த நெல் மட்டும்தான் ஆஹ் தண்ணியிலே வளர்ந்து தண்ணியிலே சாகும்.
ம்.
ஆக அது வந்து பார்த்து போதைப் பொருள், மனிதன் கண்டுபிடிச்ச போதைப் பொருள். அதனால தான் அதை காய வச்சு அதை புளிக்க வச்சு என்ன புளிக்க வச்சு சாராயம் காய்ச்சி பழகுனானுங்க.
நெல்லு நெல்லையும் புளிக்க வச்சு பண்றான்.
அதெல்லாம் இந்த கால அந்த காலத்திலேயே சாராயம். அதுக்கு பேர் அதுக்கு பேர் அரிசி சா அரிசி சாராயம்னே சொல்லுவாங்க. அரிசி சாராயம். நீங்க ஊற வச்சு சாப்பிட்டாவே சாராயமா மாறும். ஊற வச்சு சாப்பிட்டாவே புளிச்சு போய் நுரைச்சி போய் சாராயமா மாறும். அது தூக்கம் வரும்.
ம்.
ம். நீங்க அதை உடைக்கணும்னா என்ன பண்ணணும்னா, அஹ் அது உடைக்கணும்னா அஹ் அந்த இதை மூலிகை, ஏதோ ஒரு மூலிகை, கருவேப்பிலையோ கொத்தமல்லியோ பச்சை மிளகாயோ வெங்காயம் தட்டி உள்ளே போட்டிங்கன்னா அந்த போதை வராது.
அந்த சாராயம் வந்து ஜீரணம் ஆவறதில்ல. அவன் பழக்கத்தில தான் குடிக்கிறான் இப்போ. இது கு- சாராயமே இப்போ அ போதை பொருள் ஒரு பக்கம் இருந்தாலும், அது வந்து ஜீரண மண்டலத்த காலி பண்றதுதானே. இந்த ஜீரணம் ஆவாது.
ஆமா, ஆமா. ஆ காலி பண்றது நேரடி, அதுக்கு நேரடி, அது நேரடியாக ரத்தத்துல கலந்து மயக்கத்தை உண்டாக்கி.
ம்.
இது வந்து அஹ், சளியா மாறியும்.
சளியா நம்ம சளியா மாறும், ஜீரணமும் ஆவாது.
ம்.
ஜீரணம் ஆவுற மாரி நெனச்சுக்கிறான் அவன்.
ஜீரணம் ஆகாது, சாராயம் ஜீரணம் ஆகாது, ரத்தத்துல கலந்து உள்ள போயிடும். கொடிய வை கொடிய வ- கொடிய கசப்புங்க, கொடிய நாற்றமுடையது, கொடிய கொடிய கொடு விஷம் அது.
அதான். ம்.
அப்படி.
ஜீரணமே ஆவறதில்ல. ஆனா ஆவற மாரி
ஆமா. அதாவது சாராயம் குடிக்கிறோம், வாந்தி எடுக்கிற ஜீரணம் ஆகாது. ஏன்னா அந்த அந்த கசப்பு, கொடிய வைரஸ் கசப்பு, ஜீரணம் பண்ண முடியாது அது.
ஆ. ஒரு ஒரு லிமிட்டுக்கு மேல தாண்டுனா, அது உள்ளயே வச்சிருக்கிறதில்ல. வெளிய தான் தள்ளுது.
ஆமா, அதான் வாந்தி எடுப்பாரு நாத்த வாந்தி.
வாந்தி எடுத்துக்கிட்டு கெ- வாந்தி எடுத்துக்கிட்டு கிடப்பான்.
ஆமா. ஆ.
இல்லன்னா இல்லன்னா நெனப்பு இல்லாத வீதியெல்லாம் துணி இல்லாத உருண்டுகிட்டு கிடக்குறான்.
ம். இ- இதெல்லாம் இந்த சாராயம் பண்ற வேலை, இந்த அரிசி சாராயம் பண்ற வேலை தான். அரிசி என்பது சாராயம் தான். அரிசின்னு சொல்றதை விட மாவு தான், மாவு தான், மாவு சாராயமா மாறும். அது மட்டும் இல்ல, மாவு தான்.
மாவு. ம்.
இவன் அரிசின்னு சிறப்பெல்லாம், அரிசிக்கெல்லாம் எந்த சிறப்பும் கிடையாது.
அதான் அது மாவு மாவு பண்டம் கொஞ்சம் லேட்டாகி பண்ணுது. இது சாராயம் டைரக்ட்டா போய் கலந்து விட்டுடுது.
ஆமா. ஏன்னா மனிதன் தோன்றும் பொழுதே மனிதன் தோன்றும் பொழுது இனப்பெருக்கத்தை அடிப்படை வச்சு தான் தோன்றானே தவிர உணவு பெருக்கத்தை அடிப்படை வச்சு தோன்றது கிடையாது.
அ ரத்தத்துல. ம். ஆ.
மரபணுவிலேயே மரபணுவிலேயே இனப்பெருக்கம் தான் இருக்கும். சாவு இருக்கும். அந்த நோவுல வந்து சாவறது இருக்கும், சமாதியில போற சாவு இருக்கும்.
ம்.
இந்த ரெண்டு சாவு பேஸ், இந்த ரெண்டு சாவு தான் அவனுக்கு வர்றதுனால இந்த உணவு உணவு பெருக்கத்தை பத்தி பேச மாட்டான். உணவு பெருக்கம்னு ஒண்ணு தே- உணவு பெருக்கமும் மன மரபணுவுல கிடையாது.
ம்.
இனப்பெருக்கம் வேற, உணவு பெருக்கம் வேற. போதைப் பொருள் வேற, போதைப் பொருள் வேற.
ம்.
காதலுக்கு கூட போதை தேவைப்படுது, காமத்துக்கு கூட போதை தேவைப்படுது.
ம். ம்.
பெண்களை அஹ், பெண்களை பார்த்து ஆண்கள் கவருவதும், ஆணை பார்த்து பெண் கவருவதும் அந்த போதை தான்.
ம். ம்.
அதுக்கான வேதியியல் மாற்றம் நடந்தாகணும். அந்த வேதியியல் மாற்றம் நடக்க, அந்த வேதியியல் மாற்றத்தை தோன்றினா தான் ஆண் பெண் வந்து மோ- மோகம் செய்ய முடியும். இல்லாட்டா எப்படி உடல் உறவு நடக்கும்?
அது அதுக்கு தான் குடிக்கிறான். சாராயத்த குடிச்சுப்புட்டு ஏதோ தப்பு பண்ணிப்புட்டு மாட்டிக்கிறான்.
அது அது இல்லை, குடிச்சு இல்ல குடிச்சு குடிக்கிறது இல்லை, இயற்கையாகவே அஹ், இயற்கையாகவே அந்த க- க- வேதியியல் மாற்றம் நடக்கும். அது வேற.
இவன் சாராயத்த குடிக்க மாட்டேங்கிறான்.
குடிச்சிட்டு சாராயத்தை குடிச்சுல உடல் உறவுல பண்ண முடியாதுங்க. சாராயத்தை குடிச்சு உடல் உறவுலாம் பண்ண சும்மா தானே சாராயம் குடிச்சிட்டு உடல் உறவுல பண்ண முடியாது.
அது தப்பு. கொலத்தான் பண்ணுவான். ம்.
ஆ கொலை தான் பண்ணுவேன். உடல் உறவுலாம் பண்ண முடியாது. அது எல்லாம் நரம்பே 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 என்ன ஆயிரும், தளர்ந்து போயிடும்.
ம்.
சாராயம் குடிச்சு உடல் உறவுல கொல்ல முடியாது.
அதனால தான் எ இவன் கொலைய பண்ண பார்க்குறான்.
கொலை பண்றான். ஆமா, கொலை கொலை தான் நடக்கும்.
முடியாததுக்கு அந்த மாரி பண்ணி கொன்னுபுட்டு மாட்டிக்கிறான்.
ஆமா, சாராயம் குடிச்சு மூளை செயலற்று போ மூளை செயலற்று போச்சுன்னா எதுவுமே வேலை செய்யாதுல்ல.
ஆ.
இப்ப நினைச்சுக்கிறான் சாராயம் குடிச்சு அது வருதுன்னு.
சரி.
சாராயம் வச்சு கொலை வரும், ஆ, தகராறு வரும், கொலை வருமே தவிர அஹ், சாராயம் குடிச்சு அஹ், எல்லாமே நாடி நகர் எல்லாமே தளர்ந்து போயிடும்.
ஆ.
சாராயத்துக்கும் உடல் உறவுக்கும் சம்பந்தம் கிடையாது.
அதான். அதனால தான் அவன் அத வச்சு கொலைய செஞ்சுட்டு போறான்.
இப்ப வேற ஆமா.
மாட்டிக்கிறான்.
ம். உணர்வு இருக்காது. காம உணர்வே இருக்கு. காம வெறி அத ஆஹ், அது வந்து காதல் காமம் இல்லாம அவர் வெறியாய் மாறி ஒரு வெறி.
ம். ம். ம்.
விபச்சாரத்துக்கும் போக மாட்டான், விபச்சாரத்துக்கும் போக மாட்டான்.
ஆ.
இது ஒரு த- தீய எண்ணத்துல போயிட்டு இருப்பான். விபச்சாரத்துக்கும் போக மாட்டான். தவறான வழியில வந்து அஹ், தவறான வழியில வந்து அஹ், நுகர்தல், தவறான வழியில் நுகர்தல்.
ஆ. அதான்.
அஹ், தலைவன் தலைவி நுகர்தல் வந்து இனப்பெருக்கத்திற்காக நுகர்தல். அவன் வந்து அப்படியே இல்லை, வெறும் நுகர்வு. அதுதான் பயங்கர கொடுமை, சித்திரவதை பண்றது. அதுக்கு வ- அதுக்கு அவங்க எந்த பெண்ணும் ஆணும் வந்து தவறான வழியில சேர்றதை விரும்பவே மாட்டாங்க.
ம். ம்.
இந்த ஆணும் விரும்ப மாட்டான், இந்த பெண்ணும் விரும்ப மாட்டான்.
ம்.
ஆனால் இவனுக்கு அந்த உணவு ஒழுக்கம் இல்லைன்னா தவறான வழியில் சிந்தனை வரும்.
ம். இதையும் வெள்ளைக்காரன் தான் பழக்கி விட்டுட்டான்.
ஆமா, எ- வெள்ளைக்காரன் தான் காரணம்.
அ.
வெள்ளைக்காரன் வந்து வெள்ளைக்காரனுக்கு வந்து குடும்ப ஒழுக்கம் கிடையாதுங்க.
எல்லா
வெள்ளைக்காரனுக்கு குடும்ப ஒழுக்கம் கிடையாது.
ஆ.
அவன் முன்னாண்டவே இன்னொரு பெண்ணு கூட போயிட்டு இருப்பான். அந்த பெண்ணு முன்னாடி இன்னொரு பெண்ணு கூட போயிட்டு இருப்பான்.
அதான்.
ம- மனைவி முன்னாடி இன்னொரு பெண்ணோட உடல் உறவு கொண்டுட்டு இருப்பான்.
பைத்தியக்காரனுங்க மாரி தான் வாழ்க்கையே.
இந்த- ஏம்மா இவ வந்து இன்னொரு ஆணோட தொ- தொ- உடல் உறவு கொண்டுட்டு இருப்பான். எதுவுமே இருக்காது. இந்த குழந்தை யாருக்கு பிறந்ததே அவனுக்கு தெரியாது.
ம்.
ஐம்பது வயசுக்குள்ள அஞ்சு ஐம்பது வயசுக்குள்ள அஞ்சு திருமணம் பண்ணிக்குவான். திருமணங்கிறது அங்க ஒண்ணுமே இல்லை. இப்படி இப்படின்னு போயிட்டே இருப்பாங்க. அப்ப மாறிட்டே இருப்பாங்க. அது நிறைய மாறிட்டே இருப்பாங்க. அவங்க அவங்களோட அவங்களோட வேலையே வந்து இதெல்லாம் குடும்ப ஒழுக்கம்னு அவங்களுக்கு கிடையாது. குடும்ப ஒழுக்கம், பண்பு, நாகரிகம் எதுவுமே அவங்களுக்கு கிடையாது.
இந்த குடிப்பழக்கம் தான் இத்தனைக்கும் காரணம்.
ஆமா, அவங்களாட்ட அவன் போதையில உலகத்திலே நான் அஹ், அதான் இந்த இந்த ஒழுக்கம் இல்லாதனால தான் இந்த அஹ், அந்த எதையுமே அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. நாகரிகம்னு சொல்லிட்டு.
ஒழுக்கமில்லாத ஒழுக்கமில்லாத கல்வி ஒழுக்கமில்லாத கல்வி, நாகரிகம்
ஆமா.
அவன் வெளியே மட்டும் ஆராய்ச்சி பண்ணிட்டே போயிருப்பான். அதனாலதான் விண்வெளி வரைக்கும் போயிட்டான் வெளியே.
அ சாராயத்த கு குடிக்கிறது. <chuckles> ஆ.
அதனால இதை நாம வந்து என்ன பண்ணோம்னா இதை ஒழுக்கத்துக்கு கொண்டு வரணும். முதல்ல முதல்ல ஒ- நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் அப்படி அப்படின்னு என்னன்னு அவனுக்கு தெரியாது.
ம். அதான்.
நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம்னா நோய் இல்லாத வாழ்க்கையை தர முடியாது அவனால. அப்படி பார்த்தா நான் மருத்துவமனை நோய் இல்லாத வாழ்க்கையை அவனாற்றே கிடையாது.
ம்.
அப்புறம் எப்படி இங்க கொடுப்பான்? இப்ப என்ன பண்றான்? அவனை பார்த்து இவன் அந்த நாலா நானூறு வருஷம் அடிமையானங்காட்டி அவன் தான் அறிவாளின்னு இவன் நினைச்சிட்டான்.
அதான். அவனே நெனச்சுக்கிட்டான்.
ம். அ- இவனால மாற முடியாதுங்க.
இந்த புக்கெல்லாம் ஐயா எல்லாம் வக்கீலு அட்வொகேட் புக்கு மாரி வச்சுக்கிறீங்க.
அ-
எல்லாம் இயற்கை புக்கா?
ஆமா, ஆமா.
நூலு. அவங்க வக்கீல் தான் அப்படியே இந்த <chuckles> நம்மகிட்டயும் இருக்குது. ஆனா இந்த மாரி சிஸ்டமா இல்ல.
அ- இது பின் ஆ இது இது எப்படின்னா ஆ பின்னாண்ட அது அது தெ- இதுல வந்து படத்துல மாத்தி விட்டுருச்சு அது.
ஆ பின்னால. ஆ.
நான் வந்து பின்னாண்ட ஒரு படம் வச்சிருப்பேன் எப்பவுமே வழக்கம் போல பின்னாண்ட பதாகை வச்சிருப்பேன். இதே உள்ள ஆமா உள்ள வந்து இதுலயே நம்ம மாத்திக்கலாம் அதையே.
ம். ம்.
அது உள்ள ஒரு மாத்திர மாதிரி வச்சிருக்கிறேன். அது எது கைப்பற்றுச்சு அதுல மாறி இருக்கு. இப்பதான் நானே கவனிக்கிறேன்.
இல்ல அதான் இயற்கை நூலா வேறயா எல்லாம்?
அது எல்லாமே என்னென்ன நூல் இருக்குன்னே தெரியாது அது.
நான்லாம் இந்த பொட்டியில கட்டி வச்சிருக்கிறேன்லாம். <chuckles> அது எத எடுக்கிறதுன்னு தெரியாத.
ஆகையினால ஆஹ், ஆகையினால நம்ம என்ன பண்ண ம், இப்ப மாறி இருக்கு தெரியுதான்னு பாருங்க.
ஆ. இப்ப மாறிக்கிச்சு.
நம்ம அது என்ன வேணா மாத்தலாம் பாருங்க.
ஆ. இது ரூமு. அது இன்னொன்னு.